Hello friends, T N P S C group two ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். பன்னெண்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு அலுமினிய கோளம் உருக்கப்பட்டு எட்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு உருளையாக மாற்றப்படுகிறது. உருளையின் உயரம் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி நான் முன்னாடி ஒரு சம்மில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி உருக்கப்பட்டு உருக்கி அப்படின்ற வேர்டு வந்தாலே அது ரெண்டுத்தோடைய கன அளவு வந்து ஈக்குவலாக இருக்கும். ஓகேங்களா? எதை உருக்கி? கோலத்தை உருக்கி உருளை வந்து செய்கிறாங்க. அப்போ கோலத்தின் கன அளவும் உருளையின் கன அளவும் ஈக்குவலாக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் ஃபார்முலா போட்டு நம்ம அப்ளை பண்ணால் ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? கோலத்தின் கன அளவுக்கு வந்து ஃபார்முலா வந்து four by three pi r cube. உருளையின் கன அளவுக்கு வந்து formula pi r square h. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒவ்வொன்றா அப்ளை பண்ணோம். ஃபோர் பை த்ரீ பை, பையோட வேல்யூ ரெண்டு பை செவனு, ஆரோட வேல்யூ கோலத்தோடைய ஆரம் வந்து எவ்வளவுனா பன்னெண்டு, பன்னெண்டு போட்டாச்சு. அப்புறம் பை இன்ட்டு ஆர் ஸ்கொயர்டு, உருளையோடைய ஆரம் வந்து எட்டு, எட்டு இன்ட்டு ஹெச். இங்கே உருளையோடைய உயரம் தான் கேட்டிருக்காங்க. ஹெச்சை மட்டும் இந்த சைடை வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் நம்ம சால்வ் பண்ணால் ஹெச் வந்து தேர்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர்னு கிடைக்கும். இந்த சம்க்கு ஆன்சர் வந்து தேர்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் தான். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உருக்கி, உருக்கப்பட்டு அப்படின்ற வேர்டு வந்தாலே கொடுத்துருக்க ரெண்டு இதோடைய கன அளவு வந்து ஈக்குவலாக இருக்கும். ஓகேங்களா? வால்யூம் வந்து ஈக்குவலாக இருக்கும். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.